உண்மையிலேயே இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்றது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா?
அடிப்படையில் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் தான். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஏழரை சனியினுடைய காலகட்டம், அப்படி சனி பகவானுடைய காலகட்டங்கள் வந்து மனிதர்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகுது. சனி பெயர்ச்சி வந்து வாக்கியத்தின் அடிப்படையில் தான் எடுத்துக்கிறோம். ஆனால் நகர்வு அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் மனிதன் வந்து ஜோதிடம் இருக்குது.
OS பக்தி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜோதிடம் அப்படின்ற வார்த்தை நம்ம எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த ஜோதிடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக வாராகி உபாசகர் சிதம்பரம் சக்திவேல் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நான் வந்து முன்னாடியே சொன்னது போல வந்து நிறைய பேருக்கு ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்கவுங்க பார்வையில ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்கள் வச்சிருப்பாங்க. உங்களுடைய பார்வையில ஜோதிடம் அப்படின்றது என்ன சார்?
ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ எப்படி நம்ம ஒரு இடத்துக்கு போகும் பொழுது முன்கூட்டியே சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையினுடைய பாதையில் நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ நம்முடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக சில புரிதலுக்காக ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு துறை இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை ஒரு செழிப்பானதாக இருக்கும். பொதுவாகவே வந்து ஜோதிடம் எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்போது மக்கள் வந்து பொதுவாக ஜோதிடத்தை வந்து நிறைய பேர் இன்றைக்கி விரும்புகிறாங்க அப்படின்னாக்கா அதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒரு உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிறப்ப அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
நம்ப மாட்டாங்க.
அப்போ அதில் எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டின்லேயே பதிலும் இருக்குது, உண்டா இல்லையா?
ஓகே, உண்டு சார்.
அதான் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து 100க்கு பல கட்டம் இவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சார்
அந்தளவுக்கு உண்மையான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அதில் நாங்கள் நிறையா அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கிறோம். நிறைய தினம் 4 பேர் 5 பேர் நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் வந்து ஜோதிடம் இருக்கா இல்லையாங்கிற விமர்சனத்துக்கு தேவையே இல்லை. அதனால் ஜோதிடம் உண்மை, அதெல்லாம் மாற்றுக்கிறதுல சொல்கிறதுக்காக இல்லை.
ஓகே, சரிங்க சார். சார், இப்போ வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து உண்மை அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார்.
நன்றி.
அது உண்மை அப்படின்றத நாங்கள் ஏன் எடுத்துக்கணும்னு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்படி ஏதாவது காரணம் இருக்குது சார்? இந்த இந்த விஷயங்களுக்காக ஜோதிடம் உண்மை அப்படின்னு நீங்கள் நம்பலாம் அப்படின்ற மாதிரி.
இப்போ வந்து இப்போ வாழ்க்கையோட மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தொழில் செய்ய போகிறோம். அந்த தொழில் நம்ம ஜெயிக்க முடியுமா தோக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கும். ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு தொழில் செய்கிற ஒரு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய நேரம் வரும் பொழுது அது நம்ம ஜெயிப்போம் தோப்போம் அப்படிங்கிற ஒரு தெரியணுமில்ல. அதுக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம போய் அதை கேட்குறோம். அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஆறுதலான ஒரு விஷயங்கள், நீங்கள் ஜெயிப்பீங்க, இல்லை கொஞ்சம் காரிய தடைகளாகும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க.
ம்
அதை தான், அதுக்காகத்தான் நம்ம ஜோதிடத்தை பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையை வந்து ஜெயிக்கணும், அதற்காக முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயந்தான் ஜோதிடம்.
ம் ஓகே சார், இப்போ
அதனால் வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒருத்தருடைய சஜஷன் கேட்குறோம்ல, அந்த மாதிரி தான் ஜோதிடமும்.
ம்
ஜோதிடம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடரும் பொழுது நிச்சயமாக ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு கரெக்டாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மூவ் பண்ணலாம்.
ஓகே, ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டியா மக்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து இந்த அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து வாழ்க்கையை ரொம்ப செழிப்பா வாழலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க சார்.
ஆமாம்.
இப்போ அடிப்படை இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க சார்?
அதாவது பொதுவாக வந்து ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு 30 வருட ட்ராவலிங்கில் வந்து ஒரு 10 வருடங்கள் வந்து அடிப்படையில் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் தான்.
ம்
இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஏழரை சனியினுடைய ஒரு காலகட்டம், அப்படி சனி பகவானுடைய காலகட்டங்கள் வந்து மனிதர்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகுது.
சார், இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஜோதிடம் அப்படின்னாலே அவங்களுடைய பார்வையில தெரிகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வருவாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது என்ன சார்? நிறைய பேர் வந்து இதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா அது என்ன, அது எப்படி பார்க்கணும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது பொதுவாகவே வந்து இன்றைக்கி ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா திருக்கணிதம் வாக்கியம் அப்படின்னு சொல்லி 2 பஞ்சாயத்து போயிட்டுருக்குப்பா. இந்த 2 பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு ஜோதிடர்கள் வந்து பொதுவாக சொல்ல திருக்கணிதம் பெருசுன்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து வாக்கியம் பெருசுன்னு சொல்ல வர்றாங்க. ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருக்கணிதம் அப்படிங்கிறது வந்து திருத்தப்பட்ட கணிதம். அதை வந்து இன்றைக்கி பரவலாக நம்ம இந்தியாவிலேன்னு கிடையாது, எல்லா கண்ட்ரிலையுமே வந்து திருக்கணிதத்தை வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து கோயில்களில் மட்டும்தான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த திருக்கணிதம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் இன்றைக்கி அந்த பஞ்சாங்கத்தை வந்து கணிச்சு எழுதுகிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்த டிகிரியில் ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு அனுபவபூர்வமாகவும் ப்ளஸ் ஆதாரபூர்வமாகவும் இன்றைக்கி அது திருக்கணிதம் தான் அப்படிங்கிறத இன்றைக்கி டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நமக்கு முன்னோர்கள் அதை வழிவகையே அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தது தான். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இன்றைக்கி கோவில்களில் வந்து இன்றைக்கி அதைத்தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, இப்போ இதில் வந்து இதுவா அதுவா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. இப்போ இந்த கேள்விக்கு ஒரு பதில் தெரியணும் அல்லவா? இது கிட்டத்தட்ட இது என்னுடைய அனுபவ ரீதியாக நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்கள் இருக்கலாம்.
ம்
இதில் வந்து என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ட்ராவலிங் டைம் இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு தன்மைகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த 9 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து நம்ம பெருசாக வந்து எந்த கிரகத்தினுடைய பலாபலங்களையும் நம்ம உணர முடியாது. இதில் வந்து அடிப்படையில் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நகர்வத்தை நம்ம உணர முடியும். அப்போ வந்து இன்றைக்கி அந்த சனி பகவானுடைய ஒரு பயிற்சியை எனக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ பொதுவாகவே ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து திருக்கணித அமைப்பில் வந்து ஒரு பயிற்சியும் வாக்கியத்தின் அமைப்பில் ஒரு பயிற்சின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சனி கிரகத்தினுடைய ஒரு குணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து மாந்தன், ஸ்லோலி இந்த கிரகத்தினுடைய தாத்பரியமும் அவ்வளோதான். அப்போ வந்து அவர் அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமிக்கும் சனி கிரகத்திற்கு இருக்கக்கூடிய ட்ராவலிங் டைம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ம்.
அப்போ இந்த பயிற்சி காலங்கள் அப்படிங்கிறது வந்து எனக்கு திருக்கணிதம் அப்படிங்கிறது நமக்கு அறிவியல் பூர்வமாக இன்றைக்கி ஒரு எவிடன்ஸ் இருக்குது. ஓகேவா? அதை நம்ம மறுக்க முடியாது. அதை தான் இன்றைக்கி பேச போகிறோம். எதுக்குமே ஒரு ப்ரூஃப் இருக்குல்ல, அப்போ அதை தான் இன்றைக்கி பேச போகிறாங்க.
கண்டிப்பா.
அப்போது திருக்கணிதம் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா அப்படின்னா, ஆனால் நடக்கக்கூடிய பலாபலன்கள் பார்த்தீங்கன்னா வாக்கியத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. இது எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நம்மளுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, திருக்கணிதப்படி நம்ம பஞ்சாயத்து சொல்லிட்டோம், ஐயா இந்த மாதிரி பயிற்சி நடந்துருச்சு நம்ம சொல்ல வர்றோம்.
ம்.
அப்போ ஆனால் அவங்களுக்கு அந்த பலாபலன்களை அவங்க இல்லையா நீங்கள் சொல்லிட்டீங்க அந்த பலன் மாறும்னு சொல்லுவீங்க, நடக்கலை, அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த வாக்கியத்தின் அடிப்படையில் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டங்களை ஒரு வாரம் 10 நாளில் அந்த பலாபலன் கொஞ்சம் மாறுபடுது. இது வந்து இப்போ வந்து அனுபவ ரீதியாகவே நம்ம உணர்றோம். நம்மளுடைய கிளைண்ட்ஸ் எல்லாருமே நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஒரு விஷயம்
இதை வந்து நம்ம இதையும் மறுக்க முடியாது. அப்போ இதில் நம்ம என்னத்தை சொல்கிறது, வாக்கியம்னு சொல்கிறது தான் அதுன்னு சொல்ல முடியும்.
பஞ்ச.
இதில் ஒரு அடிப்படை தன்மைன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மை வந்து ஸ்லோலி பத்ததுக்கு அது வந்து ஒரு இருள் கிரகம், ஒளியை கடத்தக்கூடிய நிலையில் இல்லை. அப்போது அந்த சனியினுடைய நகர்விலிருந்து வரக்கூடிய அந்த வேவ்ஸாகப்பட்டது நம்ம பிரபஞ்சமாக தான் நாம் இருக்கக்கூடிய அந்த பூமியை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாக்கியத்தின் அடிப்படையில்.
ம்.
இப்போது நீங்கள் உங்களை நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் வருவீங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, என்னை எப்போ வந்து பார்ப்பீங்க? கிட்டத்தட்ட அந்த ட்ராவலிங் டைம் இருக்குல்ல, அந்த ட்ராவலிங் டைம் தான் என்னை பார்க்குறப்ப வரக்கூடிய அந்த ஒரு ஃப்ளாஷ்.
ம்.
அப்படித்தான் இன்றைக்கி நம்ம வந்து சனி பெயர்ச்சி வந்து வாக்கியத்தின் அடிப்படையில் தான் எடுத்துக்கிறோம். ஆனால் நகர்வு அப்படிங்கிறது திருக்கணிதமாக இருந்தாலும் பலாபலன்களை வாக்கியத்தின் அடிப்படையில் தான் நம்ம உணர்றோம். அப்போ இதில் ரெண்டையுமே நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ரெண்டையுமே எடுத்துக்க வேண்டியதாக தான் இருக்குது. எழுத்துப்பூர்வமாக நம்ம வாக்கியம் சொன்னாலும் கூட உணர்வுபூர்வமாக மன்னிக்கணும், எழுத்துப்பூர்வமாக திருக்கணிதம் சொன்னாலும் கூட உணர்றது வாக்கியத்தின் அடிப்படையில் தான்.
வாக்கியம்.
அதனால் வந்து இப்போ காஞ்சி பெரியவாவே சொல்லியிருக்கிறது தான். திருக்கணிதம் அப்படிங்கிறதுன்னு கேட்டிங்கன்னா மனிதனுக்கு எடுத்துக்கோங்க, வாக்கியம் அப்படிங்கிறத வந்து தெய்வத்துக்கு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. இது பொதுவாகவே கிரகங்களுடைய நகர்வு அப்படிங்கிறத விட அந்த கிரகங்களுடைய தன்மை, சனியினுடைய தாக்கம் வந்து நமக்கு பூமியில் படக்கூடிய காலகட்டம் 280 நாள் வந்து ஒரு 300 நாள் அந்த கணக்கில் இருக்குது. ஸோ வாக்கியத்தின் அடிப்படையில் பலாபலன்கள் நமக்கு உணர்றோம். திருக்கணிதப்படி பயிற்சி நடந்தாலும் கூட இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமில்லை, என்னுடைய கிளைண்ட்ஸ் என்கிட்ட பேசக்கூடிய விஷயங்கள் அதையெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு 4 கட்ட பயிற்சிகளை பார்த்துட்டு தான் இந்த கருத்தை நான் சொல்கிறது. என்னுடைய கருத்து, இது பொதுவான கருத்து நான் சொல்ல வரல, நான் உணர்ந்த விஷயங்களை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா.
சரிங்க சார். கண்டிப்பா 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 சார்.
சந்தோஷம்.
சார், இப்போ நீங்க பேசும்போது வந்து சனி அப்படின்ற வார்த்தையை சொன்னதுனால நான் சொல்றேன், நிறைய பேர் வந்து ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்புறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஜோதிடர் சொல்லிட்டாரு ஏழரை நாட்டு சனி நடக்குதுன்னு சொல்லிட்டாரு, பிரச்சனைகள் நிறைய வரும்னு சொல்லிட்டாங்க. இந்த ஏழரை நாட்டு சனி, கண்ட சனி, அதுக்கப்புறம் நிறைய சனி பகவானுடைய தாக்கங்கள் வந்து இந்த மாதிரி காலங்கள்ல இருக்கும், 7.5 வருஷத்துக்கு வந்து அடி அடின்னு லைஃப் அடிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்றது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா?
கரெக்டு. இப்போ வந்து பொதுவாக வந்து 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்கள்லையும் வந்து சனி பகவானுடைய தாக்கம், எந்த கிரகத்தினுடைய தாக்கத்தையும் நம்ம பெருசாக உணர முடியாது.
ம்
ஆனால் இப்போ சூரியன் எடுத்துக்கோங்க, சந்திரன் எடுத்துக்கோங்க, மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து நமக்கு என்ன நகர்வுகள் நடந்தாலும் அதனுடைய தாக்கத்தை நம்ம பெருசாக உணர முடியாது. பொதுவாகவே இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அந்த சனி பயிற்சி, இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி இப்போ கும்பராசியில் சனி பகவான் இருக்கார்.
ம்
இப்போது அதே மாதிரி அவர் ஏழரை சனி காலகட்டங்களில் எந்த கிரகத்தில் அந்த சனியினுடைய டிராவல் எந்த ராசியில் இருக்கோ, ஸோ அந்த ராசியில் இருந்து அந்த ராசியினுடைய முன்னாடி ராசியும் பின்னாடி ராசியும் ப்ளஸ் அவருடைய பார்வைகள் என்று சொல்லக்கூடிய 3, 7, 10 இந்த மாதிரி 3 பார்வைகள், அதாவது மொத்தம் 12 பாவங்கள்லையுமே 6 பாவங்களை வந்து எப்போவுமே சனி பகவானுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். இது வந்து 12 இது எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவான் வந்து ரொம்ப ஆதிக்கம் நிறைந்த ஒரு கிரகம்.
கிரகம். ம்
இப்போ இந்த சனி வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஏழரை சனி காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை வந்து ரொம்ப எஃபெக்ட் பண்ணுறார். அந்த காலகட்டங்களில் தான் ஒரு மனிதனுடைய கஷ்டகாலம் அப்படிங்கிறத வந்து வெளியே தெரிய வர்றது.
ம்
இப்போ அதில் அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப சனி பகவான் வந்து ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமது சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பொதுவாகவே ரொம்ப எஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். மற்ற கிரகங்களுடைய தாக்கமெல்லாம் பெருசாக நமக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்கறதில்ல. அது இருந்தாலும் நம்ம ட்ராவலில் அதை சரி பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் ஏழரை சனியும் கண்டக சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த 6 பாவங்களையும் எப்போவுமே அவர் கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஜாதகர் வந்து பாதிப்படைகிறது உண்மை, அது மாற்றுக்கிறதே கிடையாது. அது வந்து சனியினுடைய தாக்கம் தான் ஒரு மனிதனை வந்து ஜோதிடம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் மனிதன் வந்து ஜோதிடம் இருக்குது அப்படிங்கிறத நம்பக்கூடிய ஒரு காலம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அப்படின்னு நம்புறாங்க. ஆ.
அதனால் வந்து இருக்கிற வந்து ஏழரை சனியை காட்டிலும் கெண்டக சனி ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது.
பாதிப்பு ஏற்படுத்துவாங்க.
அது வந்து ஏழரை சனிலையும் கூட 7.5 வருஷம்னு சொல்கிறோம். பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஏழரை சனி நம்ம சொல்கிறோம், ஆனால் 7.5 வருஷங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட என்னுடைய அனுமானத்தில் பார்த்தீங்கன்னா 10 வருடம். 10 வருஷம் அப்படின்னாக்கா அவர் 11ஆம் இடம் என்று சொல்ல உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல வரும் பொழுதே அப்படியே 3ஆம் போரே உங்களுடைய ராசியை பார்க்குறப்பவே நீங்கள் அவருடைய கண்ட்ரோலுக்குள்ளே போயிடுறீங்க. அப்போவே உங்களுக்கு அந்த கஷ்டத்தினுடைய ஆரம்பத்தை ஆரம்பித்து கொடுத்துட்றாரு. அப்போ கிட்டத்தட்ட 2 2 ஒரு 10 வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவருடைய தாக்கம் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. ஆனால் ஒரு விஷயம் இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன, இது அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான ஒரு படிப்பினையை தான் அவர் கொடுப்பாரே தவிர கஷ்டம்னு கிடையாது.
ம்.
ஏன்னா இதை வந்து நீங்கள் அப்படி கஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிறது எப்படி உங்களுக்கு என்ன, நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் நம்முடைய எல்லாமே சந்தோஷம் நல்லது இந்த மாதிரி ஒரு எல்லாமே ப்ளஸ் பண்ணி பார்த்து பார்த்தே பழகிட்டதுனால அதனால் வரக்கூடிய நட்டங்களையோ கஷ்டங்களையோ நம்ம ஏற்றக்கூடிய மனோபாவம் இருக்கிறது இல்லை. ஆனால் பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து ஏற்ற இறக்கங்கிறது ஒன்று இருக்குது, இரவு பகல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த இரவு கஷ்டம் இது எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு நன்மையான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மை. அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுல எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிற்றின்பம், அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. பொதுவாகவே வந்து சனி பகவான் வந்து அடிப்படையில் மேலோட்டம் நீங்கள் பார்க்கும்போது கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அதனால் பின்னாடி நடக்கக்கூடிய பலாபலன்கள் வந்து நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர வாழ்க்கையில் நம்ம வந்து மேலோட்டமாக நம்ம பார்க்குறது வந்து கஷ்டமான கிரகம் அசுப கிரகம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதனால் ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல படிப்பினைகளையும் நல்லா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். பொதுவாக உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய தாக்கம் வரும் பொழுது அவர் என்ன செய்ய வர்றார் அப்படின்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வந்து தாங்கக்கூடிய நபர்களை தான் முதல்ல உங்களை விட்டு பிரித்து விடுவார். உங்களுக்கு நல்லது யாரெல்லாம் செய்கிறாங்களோ, ஏன்னா நல்லது கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா, அதனால் உங்களுடைய சைடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டே இதைத்தான் முதல்ல கட் பண்ணி விடுவார்.
ம்.
அப்போ தான் உங்களுடைய ரியாலிட்டி, உங்களுடைய நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். மற்ற கிரகங்கள் 7 கிரகம் 9 கிரகங்களை வந்து சனி பகவானுடைய நகர்வு, அவருடைய படிப்படிங்கிற வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் இருக்குமே தவிர, இது வந்து நம்ம கெட்டதாக நம்ம தான் எடுத்துக்கிறோமே தவிர அது நிச்சயமாக நன்மையை தரக்கூடிய ஒரு கிரகம். என்னுடைய கருத்து இதுதான்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து சனி பகவான் ஏழரை நாட்டு சனியின் போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து தாக்கம் கொஞ்சம் குறையிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்றது சிறப்பானதாக இருக்கும் சார்?
முதல்ல இந்த சனியினுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முதல்ல சூரிய நமஸ்காரம், இருள் சனி பகவான் அப்படிங்கிற வந்து ஒரு விதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியை வந்து எஃபெக்ட் பண்ணுறது, இருள் எஃபெக்ட் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஸ்டர்ப் ஆக போகிறீங்க.
ம்.
அப்போ அந்த இருளை போக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு சூரிய ஒளி வேணும். அப்போ அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறதுனே சூரிய நமஸ்காரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், சூரிய வழிபாடு, காலையில் எழுந்திரிச்சு இந்த காயத்ரி மந்திரம், இந்த மந்திரங்களை உபாசனை பண்ணலாம். மேற்கொண்டு சமையலை வந்து உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் உபயோகப்படுத்தலாம்.
ம்.
அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து காலபைரவருக்கு விளக்கு, அதாவது தேங்காயில் வந்து நெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்.
Okay sir.
மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல எண்ணங்கள், செயல்கள், தான தர்மங்கள் நமக்கு அப்படிங்கிற அந்த சுயநலமாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாக நம்மளை விட தாழ்ந்தவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு நம்மளால் முடிஞ்ச அந்த உதவிகளை செய்கிறப்ப நிச்சயமாக அந்த ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் நமக்கு வந்து ரொம்பவுமே குறைகிறது. இது வந்து அனுபவபூர்வமாகவே நம்ம அதை எடுத்துக்க வேண்டிய ஒரு சிம்பிளாகவும் கூட சொல்லிக்கலாம். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள். அதே மாதிரி சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முதல்ல உறக்கம் வரும், அந்த உறக்கத்தை நீங்கள் தவிர்க்கணும். சோம்பேறித்தனத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே ஏழரை சனி உங்களை விட்டு போன மாதிரி தான். இதெல்லாம் சிம்பிளாக இருக்கும்.
Okay sir.
அதே மாதிரி இன்னொரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னாக்கா, பொதுவாக ஆசைகளை குறைச்சிக்கணும்.
ம்.
நமக்கு என்ன பொருளாதாரம் இருக்கோ அதற்குள்ளே வாழ கற்றுக்கணும். ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் 12 ரூபா செலவு பண்ணீங்கன்னா அது ரொம்ப ஏழரை சனியில் பல மடங்கு நீங்கள் கஷ்டத்தை தான் அனுபவிப்பீங்களே தவிர, மேற்கொண்டு என்ன சம்பாதிக்கிறோமோ அதற்குள்ளே வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா ஏழரை உங்களை ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி தான தர்மங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், இவை எல்லாமே உங்களை வந்து ஏழரை சனியிலேருந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் ரெமெடி, அவ்வளோதான்.
Okay sir.
இதுதான் என்னுடைய உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு அறிவுரைன்னு கூட சொல்லி வச்சுக்கோங்களேன்.
கருத்து
ஆசையை குறைங்க, ஆன்மீகம், இறைநிலையை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கையில் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாம்.
துன்பத்துக்கு காரணம். Okay sir.
சந்தோஷம்.
ஜோதிடம் அப்படின்ற வார்த்தையில தொடங்கி வந்து திருக்கணிதம், எண்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் அதெல்லாம் எப்படி உருவாச்சு, அது எதுக்கு பார்க்கணும், சனியினுடைய ஆதிக்கம் எங்கெங்கெல்லாம் இருக்கும், அதை தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் பண்ணணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.